Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே ஆற்றில் இருந்து தொழிற்சாலைகள் தண்ணீர் திருட்டு நடைபெறுவதை பற்றிய செய்திகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதனால் விவசாயிகள் ஆற்றில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றனர். குடிநீர் தேவைக்காக அமராவதி ஆற்றில் நீர் திறக்கப்பட்ட நிலையில் தொழிற்சாலைகள் கள்ளத்தனமாக தண்ணீரை திருடுவதாக புகார் தெரிவித்து அவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். தொழிற்சாலைகள் இவ்வாறு தண்ணீரை திருடுவதால் விவசாயத்திற்கு தண்ணீர் கிடைப்பதில்லை என விவசாயிகள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். தொழிற்சாலைகள் மீது நடவடிக்கை எடுக்காத பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கண்டித்தும் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டம் குறித்த மேலும் கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், இந்த போராட்டம் குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஜெயா. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே அமராவதி அணை மூலம் பழைய மற்றும் புதிய ஆயக்கட்டு பாசனத்தில் சுமார் 50,000 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெற்று வருகின்றன. இந்த நிலையில் 2 மாத காலமாக கோடை வெயிலின் தாக்கத்தால் அமராவதி அணைக்கு நீர்வரத்து இல்லாமல் வறண்டு காணப்பட்டது. இந்த நிலையில் தாராபுரம் நகர மக்களின் குடிநீர் தேவைக்காக நேற்று அமராவதி அணையிலிருந்து 1000 கனஅடி வீதம் தண்ணீர் 5 நாட்களுக்கு தண்ணீர் திறக்க உத்தரவிட்டதன் பேரில் தண்ணீர் திறக்கப்பட்டது. இதற்கிடையில் அந்த தண்ணீரை திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள தொழிற்சாலைகள் விவசாய நிலங்களுக்கு மின் மோட்டார் வைத்து மர்ம நபர்கள் தண்ணீர் திருடுவதால் இந்த பகுதி விவசாயிகளுக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் நிலை உள்ளது. இதை கண்டித்தும் பொதுப்பணித்துறையை கண்டித்தும் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் அமராவதி ஆற்றில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தொழிற்சாலை அதிபர்களோடு கூட்டு சேர்ந்து கொண்டு தண்ணீர் திருடும் தொழிற்சாலைகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகின்றனர். எனவே உடனடியாக அமராவதி ஆற்றில் திருட்டுத்தனமாக பதிக்கப்பட்டுள்ள மின் மோட்டார்கள் உடனே அப்புறப்படுத்த வேண்டும். தவறும் பட்சத்தில் 2 நாட்களில் ஆயிரக்கணக்கான விவசாயிகளை ஒன்று திரட்டி அமராவதி அணையை முற்றுகையிடப் போவதாக விவசாயிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஜெயா.
விவசாயிகள் போராட்டம் குறித்த விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி செல்வராஜ்.